சிம்ம அன்பர்களே சிம்ம ராசி என்ன சார் சொல்கிறது ஜாக்பாட்டுக்கு ஒரு முக்கியமான நேரம் இந்த சிம்மராசி சார் என்ன சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க நிறையா வீடியோக்களில் சிம்மராசிகள்லாம் அது இதுன்னு சொல்கிறாங்க ரொம்பவே பயமாக இருக்குது நீங்கள் என்னமோ இப்படி சொல்கிறீங்க ஜாக்பாட் அதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னீங்கன்னா சார் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்படையான ஜாதகமும் இருக்குதுங்க அதில் லக்கினம் இருக்குது அதுக்கே போயிடுத்து தசாபுத்தி இருக்குது நட்சத்திரம் இருக்குது அதன்படி பார்த்தா சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் இருக்குது தான் செய்யும் ஆனால் ஓவராலாக இருக்கக்கூடிய ராசிக்கு நல்ல ஜாக் பாட் அப்படின்னு சொல்லலாம் இது நான் இப்போ முழுமையான வீடியோவில் நான் சொல்ல போகிறேன் எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு பரவாயில்ல இருக்கும் எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் பார்த்துருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நான் வந்து சொல்ல போகிறேன் ஸோ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நிறைய பேர் தனிப்படியான ஜாதிரம் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க இந்த ஜாதகலாம் எப்படி பார்க்கணும் இல்லை வீட்டில் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி ஒரு பிரபல ஜோதிடருனுடைய நம்பர் நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன் இப்போ பக்கமாக ரிலீஸ் ஆன படத்தோட ஆக்டருக்கும் அவர் தான் ஜோதிடம் பார்த்தாரு நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கு நாலு அஞ்சு லாங்குவேஜில் பார்க்கறாருங்க இன்றைக்கி தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா அஞ்சு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஐபினா இவர் வந்து பசனல் ஜோஜராக இருக்கார் அவரோட நம்பர் நான் கீழே கொடுக்குறேன் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணி பேசி பாருங்க அவருக்கு டைம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஃபோன் எடுத்தார் அப்படின்னா உங்களுக்கு லக்கு நீங்கள் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம் இல்லை நீங்கள் நேரிலே தான் போகணும் அப்படின்னா நீங்கள் ஃபோன் மூலமாக பேசிட்டு அந்த இடத்துக்கு நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க ஸோ இது நீங்கள் ப்ரமோஷனாக எடுத்துகிட்டாலும் சரி இல்லை நார்மலாக உங்களுக்கு ஒரு ஐடியா நான் க்ளிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் ஸோ டிப்பு அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க சரிங்க இப்போ இந்த சிம்ம ராசி பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் சிம்மராசி மிகப்பெரிய பிரபஞ்ச சக்தியை கொண்ட ராசி அப்படின்னு சொல்லலாம் இந்த சிம்மராசியில் பிறந்தைங்களை பற்றி ஒரு ஒரு நிமிஷம் வந்து நம்ம பேசிடலாமே சிம்மராசி அப்படின்னா மிகப்பெரிய கோவக்காரர் மிகப்பெரிய கம்பீரமான ஒரு மிகப்பெரிய ஒரு பா ஒரு எப்படி சொல்கிறது பாகுபலி மாதிரி அவர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க ஆனால் அந்த சிம்மராசி உண்மையிலேயே சொல்லப்போனால் ஒரு குழந்தை குணம் கொண்டவர் கோபம் வரும் கோபமாக பேசுவார் திட்டுவார் ஆனால் இவர் மாதிரி பாசம் யாராலையும் காட்ட முடியாது அவ்வளோ அன்பான ஒரு மிகப்பெரிய ஒரு உயிர் அப்படின்னே சொல்லலாம் இந்த உயிர் வந்து மற்றவங்களுக்காகவே காப்பாற்றுறதுக்காகவே பிறந்தது ஒரு சந்தோஷமான லைஃப் வாழக்கூடிய ஒரு முக்கியமான உயிர் சரி என்ன சார் இப்படி சொல்லுங்கள் நிறைய கஷ்டங்கள் தான் அனுபவிச்சிருக்கோம் அதுங்கிறீங்களாம் சார் இவ்வா கடந்த காலத்தில் நீங்கள் வந்து நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க நிறைய இடத்துல நீங்கள் வந்து கடன் வாங்கி அதெல்லாம் சரி பண்ண முடியாமல் சரி பண்ணிகிட்ருப்பீங்க அது மாதிரிலாம் ஃபினான்ஷியலாக தான் நிறைய அடிகள் முன்னாடி பார்த்துருப்பீங்க அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து பார்த்துருப்பீங்க இன்னைக்குமே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களை உறுதிட்டு தான் இருக்கும் இருந்தாலும் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பத்து பிரச்சனையில் ஒரு எட்டு பிரச்சனை சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரம் மீதி இருக்கிற ரெண்டு பிரச்சனை எது அப்படின்னா உடல் ரீதியான விஷயங்களை ரொம்பவே நீங்கள் கவனமாக இருக்கணும் வாகன ரீதியான விஷயங்களை நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் இது இருந்து நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா மீது எல்லாமே உங்களுக்கு ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும் உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் உடனடியாக டாக்டர் பார்க்க ஆரம்பிச்சுக்கோங்க தூக்கமின்மை காரணமாக நீங்கள் வந்து அது இதுன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாக்டர் பார்த்து அதை செக் பண்ணிக்கோங்க அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் உடலை சரி பார்க்கணும் அதே மாதிரி உணவை சரி பார்க்கணும் டைமுக்கு சாப்பிடணும் டைமுக்கு எந்திரிக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து கரெக்டானீங்கன்னா போதுமானது அதே மாதிரி நிறைய பேர் சொத்து ரீதியான விஷயங்கள்ல டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் சொத்து வாங்கக்கூடிய நேரமாகவும் வரக்கூடிய நாட்கள் அமையப் போகுது சார் கடன் இருக்குது சார் கடன் எப்படி அடைக்கிறதுனே தெரியல சொத்து வாங்குறதை பற்றி போயிட்டீங்க சார் சொத்து நீங்கள் வாங்குறதுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னு அவசியம் இல்லை லக்கு சார் லக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து கிரையம் வந்து உங்கள் பேரில் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பணம் வரவு வரும் திடீர்னு உங்களுக்கு வந்து சுக்கரன் உச்சத்தில் வரும் ஆட்டோமேட்டிக்காக பணம் வரவு வர ஆரம்பிக்கும் ஏதோ ஒரு கலை ச கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயத்துலேருந்து உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும் வெளிநாட்டு வருமானம் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னாலேயே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும் பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு நூக்கன் காரணம் தான் இருக்கும் ஆனால் அதுலேருந்து என்ன வருமானம் வந்துட்டு தான் இருக்குது ஒன்றும் பெருசாக தெரியல அப்படின்னு இருப்பீங்க ஆனால் வெளியேருந்து பார்க்குறேன்னு தெரியும் பரவாயில்ல பாயும் ஏதோ ஒரு பண்ணி சமாளிச்சிக்கிறான் அப்படின்னு சிம்மராசி பொறுத்த வரைக்கும் ஏன் தெரியுமா சிம்மராசி ஒரு கம்பீரமான ராசி அதுன்னு சொல்கிறாங்க எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாண்டா எப்படி பார்த்தாலும் மீண்டு வந்துடுறான்டா அதுதான் சிம்மராசி இந்த உண்மையாகனு பார்க்கணும் கவென்ஸ்டேஷன் பற்றி விடுங்க நீங்கள் இன்றைக்கி காலகட்ட வரைக்குமே நீங்கள் வந்து யோசிச்சிட்டே இருப்பீங்க எப்படி நம்ம இந்த விஷயத்தான் மீண்டு வந்தோம் அப்படின்னு ஆனால் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து மீண்டு வந்திருப்பீங்க அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த ராசி சார் இதெல்லாம் ஓகே சார் சிம்ம ராசியில் இருக்கிறாங்க அப்படி இருக்கிறான் இப்படி இருக்கிறான் எல்லாம் ஓகே தான் அவங்களோட லைஃப்பில் இன்றைக்கி என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கிறான் சொல்லுங்கள் பார்க்கலாம் சிம்ம ராசியை பொறுத்தவரை அவங்களுடைய வாழ்க்கையில் இப்போ பிறந்ததுலேருந்து பார்க்கலாமே ஒரு பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு அருமையாக இருக்குங்க பிறந்த குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு வருடம் தான் இருக்கு இல்லை மூணு நாலு மாதம்தான் இருக்குது அப்படின்னா எங்களோட லைஃப்பில் இன்னும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் சுக்கரனோட ஒரு மிகப்பெரிய ஒரு கிரக பலனில் நீங்கள் வந்து பிறந்திருப்பீங்க ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை வந்து அமைப்புது அப்படின்னு சொல்லலாம் சந்தோஷமான வாழ்க்கை உங்களால் உங்களோட குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி உங்களோட குடும்பத்தை சுத்தி இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம் ஸோ மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது அதே மாதிரி அதற்கு பிறகு இருக்கக்கூடிய குழந்தைகள் நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துலேருந்து இல்லை ஒரு பத்து வருஷம் வரைக்கும் இப்போ இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் படிப்பு ரீதியான ரொம்பவே கவனம் தேவை உடல் ரீதியான விஷயங்கள் ரொம்பவே கவனம் தேவை அதை வந்து மெயினாக பார்த்துக்கணும் உணவு ரீதியான விஷயங்கள்ல ரொம்பவே கட்டுப்பாடாக இருக்குங்க சிம்மராசிகார குழந்தைங்க வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உணவு ரீதியான விஷயங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்டோ அறவே அவாய்ட் பண்ணிருங்க இதுக்கு மேலே எங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சு கூட வந்துருங்க ஸோ மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும் வீட்டில் நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவுலேருந்து வீட்டில் கொடுக்குற உணவுலேயே நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா கடையில் இருக்க உணவுகளை நீங்கள் கொடுக்கணுமா வேண்டாமா நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும் ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து உடம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள சரி சார் கொஞ்சம் அடல்ட்டு இல்லை வயசானவங்களாம் இருக்காங்க அப்படின்னா அடல்ட்டுலாம் திருமணம் ஆகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு காலகட்டம் அதே மாதிரி உறுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்பவே நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் ஏதாவது சின்னதாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் உடனே டாக்டர் வந்து செக் பண்ணிக்கோங்க 嗯。Uh அதே மாதிரி சின்ன சின்ன பெண் விஷயங்கள்லையோ பெண்ணாக இருந்தால் ஆண் விஷயங்கள்லையோ காதல் வாய்ப்புட்ருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்குது ஏதோ ஒரு வகையில் உங்களோட பேர் வந்து ஒரு கெட்ட பேராக மாறாமல் அதை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை அமைச்சிக்கோங்க இது தெரிஞ்சுக்கோங்க முன்னாடியே அந்த கெட்ட பேர் வராமல் நீங்கள் வந்து சமாளிச்சுக்கோங்க ஆமாம் சார் பக்கமாக இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சப்பா மறக்காம கமெண்ட் பற்றி பதிவிடுங்க காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாட்டினீங்களோ இல்லை ஏதோ ஒரு பெண் சம்மந்தப்பட்ட விஷயம் மாட்டினீங்களோ இல்லை ஒரு ஆண் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மாட்டினீங்களோ ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு பேர் உங்கள் பேர் வந்து கெட்ட பேராக சார் அந்த பொண்ணு கூட அவர் வந்து ட பைக்கில் போயிட்டு இருந்தாரு சார் அந்த பையன் கூட அந்த பொண்ணு பைக்கில் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு ஏதோ ஒரு சின்ன சின்ன பேர் வந்து உங்களுக்கு வந்து பேர் கெட்ட பேரா மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அந்த காலகட்டம் அது ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் அதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானது மற்றபடி ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இது ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒருத்தர் தனிப்படையான ஜாதகத்தை வந்து நீங்கள் பார்த்துட்டு பண்ணுங்கள் ஒரு டைம் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி தான் பண்ணும் அது ரெண்டு விஷயம் இருக்குது சனியினுடைய பார்வை உங்களுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ரெண்டாவது டைம் பண்ணும் ரெண்டாவது டைமே நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும் பண்ண முடியும் அதுவுமே கொஞ்சம் காலகட்டம் எடுத்து தான் வந்து உங்களுக்கு வந்து ஓகே பண்ணி கொடுக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள பார்த்துருக்கோம் சார் காதலாம் ஒரு பக்கம் கல்யாணத்துலேயே வீட்டில் அது இது சின்ன சின்ன பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட வாயை கண்ட்ரோல் பண்ணும் பக்கத்தில் எதிர்ணிலேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய தாக்குதல் வந்தாலும் நீங்கள் அமைதியாக இருந்து அடிவாக இருந்தால் போணுமே தவிர இப்போ கொஞ்சம் எதிர்த்து பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை அருமையாக போக வேண்டிய ஒரு நேரமாக இருக்கு வாழ்க்கை அருமையாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக அமைச்சுட்டு இருக்குது அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் வந்து முதலீடு போடுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக போடுங்க எதிர் பார்ட் பார்ட்னர்ஷிப் இருக்காங்க சார் அவங்க வந்து பணம் போடுறங்கிறாங்க நான் வந்து வேலை மட்டும் தான் செய்கிறேன் கவனமாக பண்ணுங்கள் அவ்வளோதான் ஒன்றும் பெரிய இல்லை நீங்கள் முதலீடு அதிகமாக போடக்கூடாது அதை மட்டும் மெயினாக பார்த்துக்கோங்க மற்றபடி உங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் கிடையாது சிம்மராசி பொறுத்தவரைக்கும் இப்படி நீங்கள் ஒரு தொழிலுக்கு ரெடியாகிட்ருப்பீங்க உங்களுடைய பேரில் ஒரு மண்டபமோ இல்லை ஏதாவது ஒரு பெரிய ஒரு கட்டடமோ ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டோ இப்போ வந்து இப்போ ஆகிட்டுருக்கோம் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பல விஷயம் வந்து செய்ய போகிறீங்க பல மண்டபம் கட்ட போகிறீங்க பல கோட்டை மாதிரி வீடு கட்ட போகிறீங்க நிறைய வருமானம் வரப்போது ஒரு நூறு நூற்றம்பது கிரையும் பண்ணுற அளவுக்கு இந்த சிம்மராசிக்கெலாம் ஒரு லாட்ரி ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நேரம் இருக்குது அந்த சிம்மராசியில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு அது அமையும் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே சிம்மராசியில் பத்து கோடி பேர் இருப்பான் எல்லாத்துக்குமே அது அமையுமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை சிம்ம ராசியில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு அந்த கணிப்பின் பேரில் தனி தசாபுத்தியும் தனி லக்கினமும் தனி நட்சத்திரமும் கூட இருக்கக்கூடிய வலுவான ராசியும் கூட்டோடு சேர்ந்துச்சு அப்படின்னா நூறு என்ன நூற்றம்பது கரையும் கூட சார் கவர்மெண்ட்லேயே கிடையாது சார் உங்கள் பேரில் கண்டிப்பாக அந்தளவுக்கு வருமானம் நீங்கள் ஃபினாமி பேரில் போட்டு பண்ணுற அளவுக்காவது உங்களுக்கு வருமானம் வரும் சார் அது நீங்கள் கவலையைப்பட தேவை அந்தளவுக்கு ஜாக்பாட் இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நேரம் அந்த நேரம் சிலருக்கு கிளிக் ஆகிரும் சிலருக்கு பக்கத்தில் இருக்கிற தசாபத்தி ஏதாவது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது இல்லை உங்களோட லொக்கேஷன் டிஸ்டர்ப் பண்ணுது இல்லை உங்களோட கூட இருக்கக்கூடிய தான் ராசிகள் வந்து உங்களுக்கு பேசுது அப்படி பேசும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் க்ளிக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஆனாலுமே முழுமையாக உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் நூறு கரையும் பண்ணுற இடத்துல ஒரு கரையை பண்ணுற அளவுக்காவது உங்களுக்கு கிடைக்கும்ல ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள் உடல் ரீதியான விஷயங்களையும் வாகன ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது வருமானத்துக்கெல்லாம் நல்ல ஒரு செழிப்பான ஒரு நேரமாக தான் இருக்குது உடல் ரீதியான விஷயங்களில் பார்த்துருங்க மகிழ்ச்சி குடும்ப மகிழ்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் உங்களால் குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும் நீங்களும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க கவலை வேண்டாம் சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படிங்கிறது வச்சதை நீங்கள் அமைதியாக போனீங்க அப்படின்னா சண்டை சச்சர்வுகள் எதுவுமே வராது நீட்டாக இருக்கும் உங்களால் ஒரு மிகப்பெரிய நன்மையும் ஏற்படுது அப்படிங்கிறதுனால யாருமே வந்து உங்களை எதிர்த்து கூட பேச மாட்டாங்க உங்களுக்கு அவ்வளோ ஒரு அன்பாவாக வந்து இருப்பாங்க தொழில் ரீதியான விஷயங்கள் இதெல்லாம் ஓகே சார் குழந்தைகளோட கல்வி ஓகே சொல்லிட்டீங்க உடல் ரீதியான விஷயங்களை மட்டும் பார்த்து சொன்னீங்க இப்போ வந்து தொழில் பண்ணலான்ட்டு இருக்கும் ஒரு இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கும் நீங்கள் சொல்கிறத வச்சு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் இது இன்வெஸ்ட்ங்கிறத அதிகம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க சொத்து ரீதியான விஷயங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் க்ளியராக இருக்குது அப்படிங்கிற வச்சு தான் நீங்கள் வந்து கிரைய பண்ணலாம் அருமையான ஒரு வாய்ப்பு நல்ல ஒரு பண்ணுறதுக்கான நேரம் எல்லாமே நீங்கள் பண்ணலாம் நீங்கள் இப்பயே பாருங்கள் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க லீஸுக்காவது எடுத்துருப்பீங்க இல்லைனா வாடகைக்காக ஒரு புது இடத்து பிடிச்சிருப்பீங்க ஏதாவது ஒரு தொழில் வந்து நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க ஸோ உங்களுடைய காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சிக்கான வளர்ச்சிக்காலகட்டம் இது உண்மை பண்ணுற மறக்காம கமெர்சல் பிடிப்பீங்க ஆமாம் சார் இப்போ தான் லைட்டாக உனக்கு பிங்க் ஆச்சு அதை ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் அது ஓகே ஆகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலே இருக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிங்க ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணணும் அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பிடிச்சிக்கும் இப்போ நீங்கள் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமுக்காகவும் ஒரு தொழில் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காகவும் தான் பண்ணுறீங்க வருமானம்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு சைட்லேருந்து உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் அமைஞ்சிருக்கும் சார் இல்லை சார் நிறைய பேர் இப்படி தான் சொல்கிறாங்க ஆனால் பார்த்தா ரொம்ப கஷ்டங்கள் தான் சார் சந்திச்சிருக்கும் அப்படிங்கிறவங்கலாம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஓரளவுக்கு நீங்கள் வந்து கஷ்டத்துலேருந்து வெளியே வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும் ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு இன்னொரு பரவாயில்லையாக இருக்குங்க அதில் தான் நீங்கள் வந்து அதிகமாக மன உளைச்சல் இருப்பீங்க அது கொஞ்சம் சரியாயிடும் உடல் ரீதியான விஷயங்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது மற்றபடி ஃபினான்ஷியலாம் நீங்கள் வந்து பயந்துருங்கிற அவசியம் கிடையாது இனிமேல் தான் இருக்கும் நீங்கள் கவலை படத்தே அதே மாதிரி கொஞ்சம் கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் இருக்கிறவங்க குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணிக்கோங்க அதே மாதிரி திருப்பதி ஏழுமலையானோட வழிபாடு கண்டிப்பாக பண்ணிக்கோங்க நரசிம்மர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணிங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நல்லது ஓம் நரசிம்மரை போட்டு ஓம் நரசிம்மரை போட்டு ஓம் நரசிம்மரை போட்டு அப்படின்னு மறக்காம காம்பான்சன்ட்ரேஷன் மூணு டைம் டைப் பண்ணிட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள் மிகப்பெரிய நன்மை கிடைக்குங்க இது நீங்கள் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் இது எவ்வளோ பெரிய நன்மை கிடைக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க அது மட்டும் இல்லாமல் நரசிம்மர் வந்து சிம்மராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மூன்று கூட பண்ண சொல்லாம் இல்லை சார் சிம்மராசிங்கிறது சிங்கம் அதனால் நீங்கள் அதாவது சொல்கிறீங்களா அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க சிம்மராசி பொறுத்தவரைக்கும் லக்ஷ்மி நரசிம்மர் வந்து ஒரு மிகப்பெரிய நன்மை அள்ளி கொடுப்பவர் செல்வத்தையும் பள்ளிக் கொடுப்பவர் அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் நீங்கள் வந்து இறைவனை வணக்கலாம் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை மறக்கா பதிவிடுங்க இந்த வீடியோ பிடிச்சா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ அப்படி பார்த்து பெல் பண்ணி கிளிக் பண்ணி அதில் ஆல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துருங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே